Arrow Plus வியூவர்ஸ்க்கு welcome. நான் உங்க விஜய் ரூஹி வேவ்ஸ். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம்னா ஒரு ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சாய் பல்லவியோட சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். சாய் பல்லவி ஊட்டியில கோத்தகிரி அப்படின்ற ஒரு பிளேஸ்ல தான் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய அப்பா செந்தாமரை கண்ணன் ஒரு காவல் அதிகாரியா ஒர்க் பண்ணியிருக்காரு. இவங்களுடைய அம்மா ராதா. இவங்களோட தங்கச்சி எல்லாருக்குமே தெரியும் பூஜா. பூஜாக்கு அப்படின்னு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்கு. பூஜா வந்து சாய் பல்லவி கூட போட்டோ எடுத்ததுனாலே வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அது மட்டுமே இல்ல, பூஜா வந்து ஏஎல் விஜய் கூட அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் சில ஷார்ட் பிலிம்ஸ்மே நடிச்சிருக்காங்க. என்னதான் இவங்க ஊட்டியில பிறந்திருந்தாலும் இவங்களுடைய மதர் டங் ஊட்டிலே சில பேர் மட்டுமே பேசக்கூடிய படகா அப்படின்ற ஒரு மொழி தான். சாய் பல்லவி ஒரு ஆக்ட்ரஸா மட்டும் இல்லாம டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல ஜார்ஜியால அவங்களுடைய டாக்டரேட் படிப்பையும் படிச்சிருக்காங்க. சாய் பல்லவியோட டான்ஸ்க்குனே ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பட் என்னதான் இருந்தாலும் சாய் பல்லவிக்கு சின்ன வயசுல அவங்களுடைய டான்ஸ் அண்ட் ஸ்டேஜ் அப்படின்னாலே பயங்கர ஃபியரா. அவங்க அம்மா சாய் பல்லவியை எல்லா டான்ஸ் ஷோக்குமே கம்பல்சரி கூட்டு போவாங்களாம். அப்படி ஒரு டான்ஸ் ஷோல சாய் பல்லவியை பார்த்த லோகிதா தாஸ் டூ தௌசண்ட் ஃபைவ்ல வெளியான கஸ்தூரிமான் அப்படின்ற ஒரு படத்துல சைல்ட்ஹுட் ஆக்டரா வந்து சாய் பல்லவி வந்திருக்காங்க. அதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் தியேட்டர் பிலிம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஜெயம் ரவியோட நடிப்புல வெளிவந்த தாம் தூம் அப்படின்ற ஒரு படத்துல ஹீரோயினுக்கு ரிலேட்டிவ் ரோலா சாய் பல்லவி நடிச்சிருக்காங்க. சாய் பல்லவி என்னதான் டான்ஸ்ல பின்னி எடுத்தாலும் இவங்க டான்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தனியா டான்ஸ் கிளாஸ் அந்த மாதிரி எதுவுமே போனதில்ல. ஐஸ்வர்யா ராய், மாதவி தீஷ்தி அப்படின்னு இவங்க ரெண்டு பேரோட டான்ஸ் ஷோவை தான் டிவியில வீடியோவா பார்த்து அதுல இம்ப்ரெஸ் ஆகி தான் இவங்க டான்ஸே பண்ணிருக்காங்களாம். விஜய் டிவில டூ தௌசண்ட் எயிட்ல வெளியான உங்களில் யார் பிரபுதேவா அப்படின்ற ஒரு டான்ஸ் காம்படிஷன் ஷோல தான் சாய் பல்லவி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கலந்துகிட்ட ஒரு காம்படிஷன் அப்படின்னே சொல்றாங்க. அதை தொடர்ந்து தெலுங்கு இடிவில the ultimate dance show அப்படின்ற காம்படிஷன்லயுமே இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான டான்ஸ் காம்படிஷன்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்திருக்கு. பட் என்னதான் பட வாய்ப்புகள் வந்தாலுமே அவங்க வீட்டுல படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையுமே தவிர்த்திருக்காங்க. சாய் பல்லவி ஃபேஸ்ல பிம்பிள்ஸ் இருக்கிறதுனாலே அவங்க நிறைய படங்களை நடிக்காமே தவிர்த்திருக்காங்க. பட் என்னதான் இவங்க தவிர்த்தாலும் அவங்களை தொடர்ந்து வற்புறுத்தி ஆல்போன்ஸ் புத்திரன் அப்படின்றவரு சாய் பல்லவிய பிரேமம் படத்துலதான் இவர் வந்து ஃபர்ஸ்ட் நடிக்க வச்சிருக்காரு. டூ தௌசண்ட் பிப்டீன்ல பிரேமம் படம் ரிலீஸ் ஆகி தமிழ்நாடு, கேரளான்னு எல்லா இடத்துலயுமே பயங்கர ஹிட் அடிச்சிச்சு. பிரேமம் படத்துல மலர் அப்படின்ற ஒரு கேரக்டர் ரொம்ப ஒரு ஃபெமிலியரான கேரக்டரா மக்களோட மனசுல பயங்கரமான ஒரு ரீச்சை கொடுத்தது. பிரேமம் படத்தோட இந்த கேரக்டருக்காகவே அவங்களுக்கு the best debutant actor அப்படின்ற ஒரு அவார்ட் பிலிம்ஃபேர்ல கிடைச்சது. அதை தொடர்ந்து டூ தௌசண்ட் பிப்டீன்ல தெலுங்குல ஃபிடா அப்படின்ற ஒரு மூவில நடிச்சிருக்காங்க. அதுலயுமே அவங்களோட ஆக்ட் பயங்கரமா பிச்சு உதறிச்சுனே சொல்லலாம். ஸோ இதுலயுமே the best Filmfare award வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து ஏஎல் விஜய் வந்து தமிழ்நாட்டிலேயே தியா அப்படின்ற ஒரு படத்து மூலியமா தான் இவங்களை வந்து அறிமுகப்படுத்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமே வந்து பெரிய படங்கள் எல்லாமே இவங்க பண்ணியிருக்காங்க. மாரி டூ, என்ஜிகே அப்படின்ற மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க.
பட் என்னதான் அவங்க படங்கள் பண்ணாலுமே அவங்க வீட்டுல இன்னுமே படிப்புக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சாய் பல்லவியோட ட்ரீம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் நியூராலஜிஸ்ட் ஆகணும் அப்படின்றது தான் அவங்களுடைய கனவா இருக்கு. சாய் பல்லவியை எவ்வளவு பேருக்கு பிடிக்கும், அவங்களோட ஆக்டை எல்லாருமே ரசிச்சு பார்ப்போம். ஸோ சாய் பல்லவியோட ஃபேன் பேஸ் யாரு அப்படின்றத நீங்க கமெண்ட்ல டேக் பண்ணிட்டு ஸோ சாய் பல்லவியை பிடிச்ச எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.